Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான நாளுங்க. நாளை நாள் ஆங்கில மாதத்தில் முதல் மாதமான ஜனவரியுடைய 30ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 10வது மாதமான தை மாதத்துடைய 17ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஆக்சுவலி நாளை நாள் வரக்கூடிய வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடிய நாள் என்று சொல்லலாம். ஆக்சுவலி நாளை வியாழக்கிழமை சிறப்புன்னு பார்க்கும்போது ரொம்பவே முக்கியமான சிறப்பு ஒன்று வருது. அது என்னன்னா, நாளை நாள் பிறை தரிசனமானது வருது. பிறை தரிசனம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒரு வீடியோ இப்போ தான் நான் ஷேர் பண்ணேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், தாள்கள் வந்து இருக்குது. இல்லைனா வீடியோவை இந்த வீடியோவில் நான் வந்து லிங்க் பண்ணி விட்றேன், அப்படியே வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ பிறை தரிசனங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. அதை ஏன் மிஸ் பண்ணக்கூடாது, அதில் என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க அந்த வீடியோவில். இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, தை வியாழக்கிழமைங்கிறது ஒரு சாதாரணமான நாள் கிடையாது. இதுவும் குரு பகவானுக்கு உரிய ஒரு சிறப்பான நாள் தான். நிறைய நாட்கள் வந்து சிறப்புகள் வந்து தெரியாமல் சில தவறுகள் செய்திடுறோம். இனி அந்த மாதிரி செய்யக்கூடாது. வியாழக்கிழமையான நாளை நாள் அன்னைக்கு என்ன நற்காரியங்கள் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த நியூஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வீட்டில் விசேஷம் செய்யறதுக்கு கூட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சில தாள்கள் நான் சொல்வது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு வியாழக்கிழமையான நாளை நாள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடவுள் படங்கள் சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுத்தம் செய்யலாம். அப்புறம் நாளை நாள் நீங்கள் புதுசாக கடவுள் படங்கள் சிலைகள் வந்து வாங்கலாம். நாளை நாள் இந்த மாதிரி நீங்கள் வாங்கிறது சுத்தப்படுத்துறது இதெல்லாம் நாளை நாள் பண்ணலாம். இதெல்லாம் நாளை நாள் பண்ணுவதற்கு உகந்த நாள் என்று சொல்லப்படுது. மெயினாக வியாழக்கிழமையில் சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக செய்யலாம் என்று சொல்லப்படுது. அதெல்லாம் என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
கடந்த சில தினங்களாக ஆன்மீக தகவல்கள் பற்றி நிறைய நம்ம சேனலில் பார்த்து வரோம். அதில் நாளை நாள் நாம் செய்ய வேண்டிய விஷயங்களை இன்று நாம் பார்க்க போகிறோம். நாளை வியாழக்கிழமை என்று என்ன நற்காரியங்கள் செய்யலாம், எதை செய்யக்கூடாது, தெரிந்தும் தெரியாமலும் நம்மள பலர் இதை செய்து இருப்போம். ஒரு சிலர் இந்த தவறை தெரியாமல் செய்து இருப்போம். அதனால தான் நமக்கு கஷ்டங்கள் வருது. அந்த கஷ்டங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு தான் இந்த வீடியோவில் சிலவற்றை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அது என்னங்கிறத இந்த வீடியோவில் வாங்க பார்க்கலாம். வியாழக்கிழமையான நாளை நாள் காலையில் இறைவன் வணக்கம் செய்ய வேண்டும். முக்கியமாக சாய்பாபா தரிசனம், சாய்பாபா வழிபாடு செய்யணும். சாய்பாபா வழிபாடு பற்றியோ சாய்பாபா விரதம் பற்றியோ நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இருந்திருக்க மாட்டோம். அது நாம் இருக்காமல் இருக்கிறது நமக்கு ஒரு பெரிய ஆப்பாக இருக்கும். அதனால் சாய்பாபாவுக்கு வழிபாடு செய்வது நாளை நாள் நல்லது. நாளை நாள் விரதம் இருந்து தான் சாய்பாபா வழிபாடு செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. விரதம் இல்லாமல் சிம்பிளாக நீங்கள் அவரை வழிபாடு செய்துட்டு உங்களோட அன்றாட வேலை செய்தால் கூட போதும். ஆனால் நாளை நாள் சாய்பாபா வழிபாடு ரொம்ப முக்கியம். அப்புறம் வியாழக்கிழமை நாளை நாள் கடவுள் படங்கள் சிலைகள்லாம் புதிதாக வாங்கலாம். அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய படங்கள் சிலைகளை நீங்கள் சுத்தமும் படுத்தலாம். அதெல்லாம் நாளை நாள் செய்யறதுக்கு நல்ல நாள் தான். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நீங்கள் அனைத்து சுபகாரியங்களும் செய்யலாம். பெண் பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறது, ஜாதகம் கொடுக்கறது, ஜாதகம் வாங்கிறது, நிச்சயதார்த்த ஏற்பாடு செய்கிறது, இல்லை ஏதாவது நாளை நாள் பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு சுபமான விஷயங்களும் செய்யலாம். அதாவது அந்த விஷயம் சந்தோஷத்தை பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயம் எதுவாக இருந்தாலும் நாளை நாள் செய்யலாம். நாளை வியாழக்கிழமை வீட்டில் இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது அது உங்களுக்கு தடையே இல்லாமல் இருக்கும். அப்புறம் நாளை நாள் இது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுறது, குழந்தைகளுக்கு தொட்டில் விழா நடத்துறது, இந்த மாதிரி குழந்தைகள் சம்மந்தப்பட்ட நல்ல காரியங்கள் கூட நாளை நாள் செய்யலாம். நாளை நாள் இதுக்கும் உகந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அப்புறம் நாளை நாள் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா தியானம் செய்கிறது. தியான பழக்கம் இல்லாமல் இருக்கிறவங்க நாளை நாள் நீங்கள் தியான பழக்கத்தை தொடங்குங்க. நாளை வியாழக்கிழமை நீங்கள் தியான பழக்கம் தொடங்குனீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தியானம் பண்ணுங்கிற ஆசை வரும். அதனால் நன்மை பெறுவது உங்களால் உணர முடியும். ஸோ அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சி நாளை நாள் தியான பழக்கம் கண்டிப்பாக தொடங்குங்க.
அப்புறம் நாளை நாள் நிலம் வாங்கிறது, இல்லை வீடு வாங்கிறது, இல்லை வாகனம் வாங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நாளை நாள் பண்ணலாம். உங்களோட ராசிக்கு ஜாதகரெல்லாம் பார்க்கணுங்கிறத எந்த அவசியமும் கிடையாது. வியாழக்கிழமை நீங்கள் பாட்டு வாங்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து வாங்கலாம். நாளை நாள் அதுலேயும் நிலம் வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம். ஸோ நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நாளை நாள் ரிஜிஸ்டர் பண்ணி உங்கள் கையில் வாங்கி கொள்ளுங்க. அப்புறம் எல்லாத்த விட நாளை நாள் உங்கள் வாழ்க்கையில் குரு பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்க அன்னதானம் வந்து கொடுக்கணும். அன்னதானம் தான் இருக்கிறதுலே சிறந்த தானமாக சொல்லப்படுது. நாளை நாள் உங்கள் கையில் இருந்து ஒரு 10 ரூபாய்க்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு சாப்பிட்ற மாதிரி வாங்கி கொடுத்தாலும் அது அன்னதானம் தான். அன்னதானம் செய்கிறது ஒரு 3 பேருக்கு 5 பேருக்கு இந்த மாதிரி உங்களோட சக்திக்கேற்ப நாளை நாள் செய்யலாம். அன்னதானங்கிறது இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும் அப்படிங்கிறது எந்த ஒரு அவசியமும் இல்லை. எது வேணாலும் நாளை நாள் நீங்கள் செய்யலாம். எது செய்தாலும் உங்களுக்கு நல்லது தான். ஸோ அதனால் அன்னதானம் செய்கிறது கண்டிப்பாக வந்து நாளை நாள் செய்யுங்க. அப்புறம் நாளை நாள் போர் போடணும், கிணறு வெட்டணும், இந்த மாதிரியான சில காரியங்கள் கூட செய்யலாம். வியாழக்கிழமை தொடங்கி நீங்கள் செய்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு தடையே இல்லாமல் இருக்கும். அதனால் போர்வெல், கிணறு இந்த மாதிரியான ஐடியாலாம் வைத்திருந்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கைவிட்டுட்டு நாளை நாளே ஏற்பாடு செய்யுங்க. அப்படி நாளை நாள் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு உடனடியாக வெற்றி வந்து கொடுக்கும். அப்புறம் வளகாப்பு போன்ற விஷயங்கள் கூட நாளை நாள் செய்யலாம். வளகாப்புக்கு ஆக்சுவலி ரொம்ப உகந்த ஒரு நாளாக வியாழக்கிழமை சொல்லப்படுது. உங்களோட ராசி நட்சத்திரம்லாம் எனக்கு தெரியல அப்படிங்கிறவங்க நீங்கள் எதையும் கண்டுக்காமல் வியாழக்கிழமை உங்களுக்கு வளகாப்பு செய்து பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரம் தெரிந்திருந்தாலும் வியாழக்கிழமை வளகாப்பு நடத்துனீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. அப்புறம் காது குத்துறது இந்த மாதிரி கூட நாளை நாள் வந்து விசேஷங்கள்லாம் வந்து வைக்கலாம். இதெல்லாம் நிறைய பேர் வியாழக்கிழமை வைக்காமல் ஞாயிற்றுக்கிழமையே வைக்கிறீங்க. ஞாயிற்றுக்கிழமை விட வியாழக்கிழமை ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். அதனால் வியாழக்கிழமை வைக்கிறது ரொம்ப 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 நல்லது. அப்புறம் நாளை நாள் மகான்களை தரிசனம் செய்வது, அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெற்றி பெற நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம நினைத்தது நடக்க நம்ம கூடயே இருந்து மகான்களாக மாறின நிறைய பேர் இருப்பாங்க. அப்பேற்பட்ட மகான்களை நாளை நாள் தரிசனம் செய்வது போன்ற செயல்களை செய்யலாம். இதெல்லாம் ரொம்ப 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 நல்லது. நல்ல பலனை நம்மளுக்கு கிடைக்க செய்யும். அப்புறம் வியாழக்கிழமையில் செய்யக்கூடாதது என்றும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேக்சிமம் எதுவும் கிடையாது. எல்லாமே நல்ல காரியங்கள் வந்து செய்யலாம். வியாழக்கிழமைகளில் மட்டும் அனைத்து நாளில் நாம் மற்றவர்களுக்கு செய்யாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட செய்யலாம். அதாவது நம்பிக்கைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சிறந்த ஒரு இது. அதை நாளை நாள் எல்லா மாதிரியும் செய்யாமல் உங்களோட வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு கொடுக்கறத அதை கொடுத்து பாருங்கள். அப்புறம் இறைவனுடைய அருள் கிடைக்க அனைவர்களுக்கும் நாளை நாள் உங்களால் முடிந்த உதவிகள் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக இது போல் நாளை நாள் நீங்கள் இருக்கும்போது உங்களோட வாழ்க்கை ரொம்பவே நன்மையாக முடியும். ஸோ நாளை வியாழக்கிழமை செய்ய வேண்டிய விஷயங்களாக சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட வாழ்க்கையில் வெற்றி பெற வியாழக்கிழமை நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயங்களை தெரிஞ்சு இதெல்லாம் செய்து பயனடையட்டும். இது போன்ற பல ஆன்மீக தாள்கள் நம்மளோட சேனலில் போடப்படும். அதெல்லாம் தொடர்ந்து தெரிந்து கொள்ள நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான நிறைய தாள்கள்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இது போல் நிறைய தாள்கள் நான் போடுறதை தெரிஞ்சு பயனடையலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.